ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி பருப்பு இல்லாமல் ஒரு இட்லி சாம்பார் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நான் 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழம், ஒரு பச்சை மிளகாய் இதை கட் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு வேணா சேர்த்துக்கோங்க, எனக்கு பிடிக்கின்றதுனால நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் இதில் உள்ள தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. காரம் வேணும்னா பச்சை மிளகாயும் அதில் சேர்த்தே மசிச்சுக்கோங்க. நான் காரம் சேர்க்காதனால பச்சை மிளகாய் நான் கையில் எடுத்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நல்லா மசிச்சிட்டதுக்கப்புறம் நம்ம ஃபில்டர் பண்ணி தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு கடாயில் 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு மாவு சேர்த்துட்டு இதையும் நல்லா வந்து இந்த கடலை மாவு நல்லா வந்து வறுபடுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வருங்க. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் சேர்த்து தாளிச்சுக்கோங்க. தாளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மசிச்சு வச்சுருக்க இந்த குழம்பு இது கூட சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம கடலை மாவு கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்து இப்போ வந்து நல்லா வந்து கிண்டிடலாம். பபுள்ஸ் இல்லாமல் அந்த மாவு வந்து நல்லா கரைச்சிக்கோங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு கூட்டிட்டு கொத்தமல்லி கீரை தூக்கி இறக்குங்க. டேஸ்ட்டான பருப்பு இல்லாத சாம்பார்.